ஹாய் ஹலோ மக்களே, நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா முடவன் ஆட்டுக்கால் கிழங்குங்க. நாலாயிரம் நோய்களை குணப்படுத்தும் தன்மை இதுக்கு இருக்குன்னு சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப ரேரான காஸ்ட்லியான ஒரு கிழங்கு வகைனா இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. நான் வந்து இதை யூஸ் பண்ண ஒரு ரிவ்யூ உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருக்கேன். இந்த என்னோடய கால் தரம்பி இருந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் எடுத்தப்போ எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதே மாதிரி சளி, இருமல், ஜலதோஷம் டைமில் எடுக்கும்போது இந்த சூப் குடிக்கும்போது நல்லா இருக்குங்க. இந்த தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். இப்போ வந்து நான் இதை மறுபடியும் தேடுதலில் இருந்துட்டு இருந்த டைம் தான் எனக்கு எதிர்ச்சியாக ஒரு பஸ் ட்ராவலில் போகும்போது இந்த பச்சை கலர் இலையை வச்சு தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன். இது வந்து ஒரு ஃப்ரின் வகையை சார்ந்தது, சரிங்களா? திரும்ப அதே ஸ்பாட்டில் நான் போய் பார்த்து இந்த ப்ரௌன் கலர் இந்த காஞ்ச இலையை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் இது முடவன் ஆட்டுக்கால் அப்படின்னு. ஆனால் ஒரு சின்ன ஏமாற்றம், பெரிய கிழங்கு எதுவுமே இதில் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட தேவைக்கு மட்டும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நாள் சூப் போடுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிழங்கு தான் கிடச்சி. நான் ரெண்டு கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒன்று தென்னை மரத்துலேயும் கட்டி வச்சுட்டேன், இன்னொன்று வந்து ஒரு கல் கெட்டோட இடையில வச்சுட்டேன். இப்போ மழையினால் டக்குன்னு பிடிச்சி வளர்ந்துரும்னு இருக்கேன், தெரியல. அப்படி ஏதாவது அதை வளர்ந்துட்டு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து அதை பற்றின உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் இந்த முடவன் ஆட்டுக்கால் பார்த்துருக்கீங்க, இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இதோட மருத்துவ குணங்களை எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். வீடியோ பிடித்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.